அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. பெற்றோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் தாரத்துக்கு பின் தாயா என்ற இரண்டாம் பதிவை நாம் காண இருக்கின்றோம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சிலவற்றை நாம் காணுவோமாக. சிரமத்துடன் பெற்று வளர்த்ததற்காக பெற்றோரை பேண வேண்டும். தனது பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனே ஈன்றெடுத்தாள். அவனை சுமந்ததும் பால்குடியை மறந்ததும் 30 மாதங்கள் அவன் தனது பருவ வயதை அடைந்து 40 வயதை அடையும் போது, என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தவும் நீ பொருந்திக் கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் வாய்ப்பளிப்பாயாக. எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுகிறான். இது அல் குர்ஆனில் 46வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. தொழுகைக்கு அடுத்த நற்செயல் பெற்றோரை பேணுவதுதான். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டபோது, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவதாகும் என்று பதில் கூறினார்கள். அதற்கு அடுத்தது எது என்றே பெற்றோருக்கு நன்மை செய்தல் என்றார்கள். அதற்கு அடுத்து எது என்றே இறைவழியில் அறப்போர் புரிதல் என்றார். நூல் புகாரி 527 பதிவாகியுள்ளது. நட்பு கொள்வதற்கு முதல் தகுதியானவர்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, இறைத்தூதர் அவர்களே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் அருகதையானவர் யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள்.
அவர் பிறகு யார் என்றார். உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு உன் தந்தை என்றார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 5971 பதிவாகியுள்ளது. பெற்றோருக்கு பணிவிடை செய்தல் மாபெரும் ஜிஹாத். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அறப்போரில் கலந்து கொள்ள அனுமதி கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயும் தந்தையும் உயிருடன் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மனிதர் ஆம், உயிருடனே இருக்கின்றனர் என்று பதிலளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி என்றால் அவ்விருவருக்கும் பணிவிட செய்து உதவி புரிவதற்காக ஜிஹாத் செய், உழை என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நூல் புகாரி 3004 பதிவாகி உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் நாம் காணுவோம் பெற்றோருக்காக செலவிடுதல். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.